Part time job அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட Scam பண்ணி பணம் சம்பாதிக்க நினைச்சேன் வடக்கு Scammer இருந்து நான் எப்படி பணம் சம்பாதிச்சேன் அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். கரெக்டா நவம்பர் 24ஆம் தேதி 1:42 மணிக்கு ஹாய் how are you அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் வருது. நானும் ஹாய் ஃபைன் நீங்க அப்படின்ட்டு ஒரு மெசேஜ் கொடுக்கும்போது எனக்கு ஒரு ரிப்ளை வருது. My name is Kavitha Singamal.
From 31 Infotech Indian Online Media Private Limited Company in Delhi. Our company is offering a part-time work from home job. Where are you? Write a Google Map reviews. This job is very simple. We will share with you restaurant likes you need go give review and take comment. As a newcomer, we will give you 210 rupees for first time review joining bonus.
அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க வந்து உங்களுக்கு ஒரு ஆஃபர் கொடுப்போம். எப்படின்னா உங்களுக்கு வந்து நிறைய கூகுள் மேப்ஸோட இது அனுப்புவோம், அதுல போய் நீங்க ரிவ்யூஸ் பண்ணணும். எப்படி சொல்றதுன்னா, இப்ப நீங்க ஒரு காஃபி பார் வச்சிருக்கீங்கன்னா அதுல ரிவ்யூஸ் கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி அவங்க லிங்க் வந்து எனக்கு ஷேர் பண்ணுவாங்க. அதுக்கெல்லாம் நான் என்ன பண்ணணும்னா போய் ரிவ்யூ கொடுக்கணும். ரிவ்யூனா நான் அங்க போய் சாப்பிட்டு பார்த்தேன், டேஸ்ட் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபர்ஸ்ட் டைம் அவங்க கம்பெனில நான் ஜாயின் பண்றதுனால எனக்கு வந்து போனஸா 210 ரூபா கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானும் முடிச்சுட்டேன். அவங்க என்ன பண்ணாங்கன்னா ஒரு ஹோட்டலோட லிங்க் அனுப்புனாங்க. பேரகான் ரெஸ்டாரண்ட், கேசவதாசபுரம், திருவனந்தபுரம். திருவனந்தபுரத்துல இருக்கக்கூடிய ஹோட்டலோட லிங்க் அனுப்புனாங்க. நானும் என்ன பண்ணிட்டேன், அந்த லிங்க்ல போய் அதுக்கு ஒரு ரிவ்யூ கொடுத்துட்டேன். ஆஹா ஓஹோ, நான் அங்க போய் சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சு, ஒரு செம்மையான பிளேஸ், ஒர்த்தான பிளேஸ், ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ண ஒர்த்தான பிளேஸ் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிட்டேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா எனக்கு ஸ்கிரீன்ஷாட் அனுப்புங்க அப்படின்னு சொன்னாங்க. நானும் அதுக்கு ஏற்ற மாதிரி ரிவ்யூ கொடுத்துட்டு அவங்களுக்கு ஸ்கிரீன்ஷாட்டும் கொடுத்துட்டேன். அவங்க என்ன பண்ணாங்கன்னா, congratulation your task has completed, send me your details, உங்க டீடைல்ஸ்லாம் கொடுங்க, உங்களுக்கு நாங்க 210 ரூபாய் அனுப்பி விட்டுருவோம் அப்படின்னு சொன்னாங்க. என்னோட நேம், ஏஜ், ப்ரொஃபஷன், அப்புறம் யூபிஐ ஐடிலாம் கேட்டாங்க. நான் கூட நினைச்சேன் எதை ஏமாத்துவானுங்க போல, இதுல எங்க ரூபாயை தருவானுங்க அப்படின்னு நினைச்சிட்டு ஒரு நம்பிக்கை இல்லாம தான் நான் என்ன பண்ணேன்னா என்னோட இதை அனுப்பிட்டேன். அனுப்பினோடனே என்ன சொன்னாங்கன்னா, உங்களோட ஒரு Instagram லிங்கை கொடுத்தாங்க. இந்த Instagram ஐடியில போய் அங்கேயே நீங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணணும். ஏன்னா இது வந்து இவங்க வந்து அந்த கம்பெனில ஒரு ஒர்க் பண்றவங்களாம், அந்த Instagram லிங்க் பாக்குறவங்க தான் இவங்களோட மேல் அதிகாரியாம் அப்படி சொன்ன உடனே நானும் சரின்ட்டு அந்த Instagram லிங்க்லையும் போய் அங்க போயும் என்னோட டீட்டெயில்ஸையும் அனுப்பிட்டேன், என்னோட யூபிஐ ஐடியும் அனுப்பிட்டேன், அந்த ஸ்கிரீன்ஷாட்டையுமே நான் அனுப்பிட்டேன். அனுப்பி கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா did you join the group அப்படின்ட்டு வாட்ஸ்அப்ல எனக்கு மெசேஜ் வந்துச்சு. ஆமா நான் ஜாயின் பண்ணிட்டேன்னு சொன்னேன். My senior ma'am in Telegram அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, அது உங்க சீனியர் மேமா ரெண்டு போட்டுன்னு முடிச்சுட்டேன். Are you there, do you received money அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஆனா எனக்கு அது வரைக்கும் மணி ஒண்ணுமே வரல. நான் குரூப்ல ஜாயின் பண்ண ஸ்கிரீன்ஷாட் எல்லாம் உங்களுக்கு அனுப்பியிருந்தேன். சரி ஓகே வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கு மணி வரும்னு சொன்னாங்க. அவங்க சொன்ன மாதிரி எனக்கு பாத்தீங்கன்னா கரெக்டா ஒரு 3:45க்கு 210 ரூபா வந்துருச்சு. எனக்கு ஒரே ஆச்சரியம், எப்படா இது 210 ரூபா கொடுத்துட்டானே அப்படின்ட்டு. ஏன்னா என்கிட்ட அவன் ஒத்த பைசா வாங்கல, நான் யாருன்னு தெரியாது, என் நேம் என்னோட யூபிஐ ஐடி மட்டுமே வாங்கியிருந்தான். வாங்கி எனக்கு 210 ரூபாய் அனுப்பி விட்டுட்டாங்க. சொல்ல போனா எனக்கு இது ரொம்ப ஷாக்கிங்கா இருந்துச்சு, எப்படா இது 210 ரூபா கொடுத்தான் அப்படின்ட்டு. ஏதோ ஒரு Scam பண்ண போறான்னு எனக்கு தெரியும் பார்ட் டைம் ஜாப்னு சொன்னோடனே, அதனால நான் எல்லாத்தையுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து முதல்ல இருந்தே பண்ணிக்கிட்டு இருந்தேன். சரி நம்ம இதை ஒரு கண்டென்ட்டா கிரியேட் பண்ணி 4 பேருக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸா கொடுக்கலாமே அப்படின்ட்டு நான் முதல்ல இருந்தே அதை வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து இது பண்ணிக்கிட்டே இருந்தேன். எனக்கு அந்த ரூபா வந்தோடனே தான் ஆச்சரியமாயிட்டு. அப்புறம் என்ன வந்துச்சுன்னா, ஹலோ குட் மார்னிங், உங்களுக்கு டெய்லி 5 டாஸ்க் எனி தருவோம். அந்த 5 டாஸ்கையுமே, 5 டாஸ்க் எப்படின்னா கூகுள் மேப்ஸ்ல ரிவ்யூ பண்றதுதான். அந்த 5 டாஸ்கையுமே நீங்க ரிவ்யூ பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டெய்லி 9 மணிக்கு ஒர்க் ஸ்டார்ட் ஆகும். அதாவது 9 மணிக்கு வந்து Telegramல லிங்க் சென்ட் பண்ணுவாங்க. அந்த லிங்கை வந்து நம்ம சாயங்காலம் 5 மணிக்குள்ளால என்ன பண்ணிடணும்னா ரிவ்யூ கொடுத்து அவங்களுக்கு ஸ்கிரீன்ஷாட்டா Telegramல அனுப்பிடணும். சரி ஓகே, இது நல்ல ஆஃபரா இருக்கு, 210 ரூபா கொடுத்துட்டான், அப்ப அடுத்தது என்னதான் கொடுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நானும் நேரே Telegram போய் பார்த்தேன். Telegramல எனக்கு காலையில 8:30க்கே லிங்க் வந்துருச்சு. அவங்க என்ன சொன்னாங்க, உங்களுக்கு டியூட்டி டைம் ஸ்டார்ட் 9 மணின்னாங்க. ஆனா எனக்கு வந்து பாத்தீங்கன்னா 8:30க்கே லிங்கை கொடுத்துட்டாங்க. நானும் அந்த லிங்க்ல போய் கோமால் குமாரி அப்படிங்கிறது Telegram நேம், கோமால் குமாரிங்கிற Telegram நேம்ல தான் அது எல்லாமே இருக்குது. அதுல வந்து பாத்தீங்கன்னா கோண்டெக்ஸ் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கம் அப்படிங்கிற ஒரு குரூப்ல வந்து என்ன ஜாயின் பண்ண சொல்லியிருந்தாங்க. அந்த குரூப்லயுமே நான் ஜாயின் பண்ணிட்டேன். ஏன்னா எனக்கு லிங்க் வந்ததெல்லாம் பாத்தீங்கன்னா கோமல் குமாரி அப்படிங்கிற Telegram ஐடியில இருந்தா லிங்க் வந்துச்சு. 210 வந்ததுக்கு அப்புறம் என்னோட ஒர்க் ஸ்டார்ட் ஆயிட்டு அதுல எப்படி ஒரு போட்டோ அனுப்பியிருந்தாங்க. என்ன அப்படின்னா ஒர்க் அசைன்மெண்ட், ஒரு லைக்குக்கு வந்து 40 ரூபா கமிஷன். அதாவது ஒரு 5 டாஸ்க் கொடுப்பாங்க எனக்கு இன்னைக்கு. இந்த 5 டாஸ்க்கை நான் ப்ரொடியூஸ் பண்ணேன்னா எனக்கு 1500 ரூபா கிடைக்கும். எப்படின்னா மொதல் டாஸ்க்கு 40, ரெண்டாவது டாஸ்க்கு 40 அப்படின்னு சொல்லிட்டு 5 டாஸ்க் பண்ணேன்னா 200 ரூபா கிடைக்கும். அதுக்கு கூட 1300 ரூபா போனஸா கொடுப்பாங்க. அந்த 1300 ரூபா போனஸ் பிளஸ் 200, இது ரெண்டும் சேர்த்து எனக்கு 1500 ரூபா கிடைக்கும். அதுக்கப்புறம் டாஸ்க் 7, 8, 9 அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 23 டாஸ்க் இருக்கு. 23வது டாஸ்க்ல எவ்வளவு கிடைக்கும்னா 6500 ரூபா கிடைக்கும். 23வது டாஸ்க் நான் முடிச்சேன்னா இத்தனைக்கும் ஒரு பைசாவும் நம்ம கெட்டணுங்கிற மாதிரி அவங்க போடல. ரைட்டு ஓகே, லிங்க் வந்துருச்சு. நானும் உடனே என்ன பண்ணேன், காலையிலே 8:30க்கு வந்த லிங்க் உள்ள போய் என்னோட ரிவ்யூவை கொடுத்துட்டேன். அந்த லிங்க்லயும் கொடுத்து அது ஸ்கிரீன்ஷாட்டை டாஸ்க் 1 சொல்லி அனுப்பிட்டேன். அடுத்து டாஸ்க் 2 அதோட லிங்க்லயும் போய் ஸ்கிரீன்ஷாட் அனுப்பிட்டேன். அடுத்தது ரெண்டாவது டாஸ்க், ரெண்டாவது டாஸ்கையும் முடிச்சு டாஸ்க் 2 போட்டு மூணாவது டாஸ்க், நாலாவது டாஸ்க்னு ஒவ்வொரு டாஸ்கா வரிசையா லிங்கை கம்ப்ளீட் பண்ணி கம்ப்ளீட் பண்ணி அவங்களுக்கு நான் ஸ்கிரீன்ஷாட்டும் கொடுத்துட்டேன். கொடுக்கும் போதெல்லாம் ஒவ்வொரு ஸ்கிரீன்ஷாட் கொடுக்க கொடுக்க எனக்கு வந்து அனுப்புவாங்க, நீங்க 40 ரூபா சம்பாதிச்சிருக்கீங்க, 40 ரூபா, 40 ரூபான்னா 40 ரூபா சம்பாதிச்சிருக்கீங்கன்னு எனக்கு ஒரு மெசேஜும் கொடுத்துருவாங்க. அப்புறம் ஃபைனலா எனக்கு ஒரு மெசேஜ் வருது, in task 6 merchant will be share you list of data task plan. இங்க தான் அவன் ஸ்கேமை கொண்டு வரான். என்ன சொல்றான்னா, நான் உனக்கு ஒரு பிளான் தருவேன், அந்த பிளான்ல நீ ஜாயின் பண்ணா உனக்கு அடுத்தடுத்த நான் டாஸ்க் கொடுத்துக்கிட்டே இருப்பேன், உனக்கு பணம் கிடைக்கும் அப்படிங்கிறான். அந்த 210 தந்துட்டான் இல்லையா, அப்ப நான் என்ன நினைப்பேன், 210 தந்துட்டான், அப்ப நம்ம யாருன்னே தெரியாது, என்ன நம்பி இவன் ஒரு 210 ரூபாய் தாரான், அப்ப நம்ம இவனை நம்பி பணம் கட்டலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு நான் வந்துட்டேன். ஆனா அப்புறம் கொஞ்ச நேரம் யோசிச்சேன், சரி பாப்போம் அப்படின்ட்டு. அது என்ன படிச்சேன்னா மினிமம் பிளான் will be 1000 ரூபா. அதாவது மினிமம் பிளான் வந்து 1000 ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. 1000 ரூபாயில இருந்து 1500 ரூபாய்க்குள்ள இருக்குது. நான் 1000 ரூபாய் கட்டி ஜாயின் பண்ணேன்னா அவன் எனக்கு போனஸா 1500 ரூபாய் தருவானா. இதுதான் அங்க டாஸ்க். இப்படி நான் கட்டி ஜாயின் பண்ணா மட்டும் தான் எனக்கு அடுத்தடுத்த டாஸ்க் தருவான். அந்த டாஸ்க் நான் கம்ப்ளீட் பண்ணா எனக்கு பணம் தருவான். இப்படி சொல்லி எனக்கு வந்துச்சு. நான் அந்த 210 ரூபா வாங்கின குஷியில அப்ப கொடுத்துடலாமா அப்படிங்கிற மைண்ட் செட்ல ஃபுல்லா பாத்துக்கிட்டே இருந்தேன். இதை நீங்க ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு 6வது டாஸ்க் வராது, பணமும் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மெசேஜ் வந்துச்சு. அப்புறம் for example if you choose the data plan A and deposit 1000 rupees. அதாவது என்ன சொல்றான்னா, அவன் மொத்தம் ஒரு 8 பிளான் வச்சிருக்கான். இந்த 8 பிளான்ல ஏதாவது ஒரு பிளானை நான் செலக்ட் பண்ணி ஜாயின் பண்ணணுமா. அதாவது மொத பிளான் என்னன்னா ஒரு 1300 ரூபா, இல்ல மொத பிளான்ல வந்து நான் 1000 ரூபா கட்டினேன்னா எனக்கு ஒரு 300 ரூபா கமிஷன் கிடைக்குமா. கமிஷன் அப்புறம் நான் சம்பாதிச்ச 200, இப்போ ஒரு நான் 5க்கு ரிவ்யூ கொடுத்துருப்பேன்ல, 5 கூகுள் மேப் ரிவ்யூ கொடுத்துருப்பேன்ல, அந்த 5க்கும் சேர்த்து 1300 ரூபா எனக்கு வந்து கிடைக்கும். அந்த 5க்கும் சேர்த்து 1300 ரூபா கிடைக்கும். அப்படி சொல்லி கிட்டத்தட்ட 71,500 ரூபா வரைக்கும் அவன் டாஸ்க் வச்சிருக்கான். 71,500 ரூபா வரைக்கும். எப்படின்னா நம்ம 55,000 ரூபாய் கட்டணும்னா 71,000 ரூபாய் தருவான் அப்படி சொல்லி மொத்தம் 8 டாஸ்க் வச்சிருக்கான். நான் அதெல்லாம் கெட்டல. நான் என்ன பண்ணிட்டேன், அப்படியே விட்டுட்டேன். விட்டுட்டு அப்புறம் என்ன மெசேஜ் வந்துச்சுன்னா யூவி டெபாசிட். ஃபர்ஸ்ட் வந்து என்ன 1000 ரூபாய் டெபாசிட் பண்ண சொன்னான். 1000 ரூபாய் டெபாசிட் பண்ணா எனக்கு 1000 பிளஸ் 300 பிளஸ் 200 1500 வித்தின் 10 மினிட்ஸ் இல்லைன்னா 15 நிமிஷம். அதாவது நான் 1000 ரூபாய் கட்டினேன்னா எனக்கு வந்து 10ல இருந்து 15 நிமிஷத்துக்குள்ள 1500 ரூபாயா ரிட்டர்ன் டெபாசிட் பண்ணிடுவானா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மெசேஜ் வந்துச்சு. சரி ஓகே, நான் மணி ரெடி பண்ணிட்டு உங்களுக்கு மெசேஜ் பண்றேன் அப்படின்ட்டு முடிச்சுட்டேன். அவங்களும் பிளானை செலக்ட் பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. சரி நம்ம என்ன கெட்டவா போறோம், அது எப்படி சொல்றது, பார்க்கவா போறோம், சும்மா தானே இருக்க போறோம் அப்படின்ட்டு என்ன பண்ணிட்டேன், பிளான் பி அப்படின்னு பிளான பிஏ செலக்ட் பண்ணிட்டேன். பி அப்படின்னு பாத்தீங்கன்னா நான் 3000 ரூபாய் கட்டணும். 3000 ரூபாய் கட்டினா எனக்கு 3900 கிடைக்கும். நான் பிளான் பிஏ செலக்ட் பண்ணிட்டு ஓகே அப்படின்ட்டு முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் அந்த கோபால் குமாரி ஐடியில இருந்து எனக்கு தொடர்ச்சியா மெசேஜ் வந்துகிட்டே இருக்கு. சார் பணம் கட்டுங்க, பணம் கட்டுங்க, பணம் கட்டுங்க, what dear choose your plan அப்படின்ட்டு எனக்கு மெசேஜ் வந்துகிட்டே இருக்கு. நான் என்ன பண்ணேன், பண்ணவே இல்லை, நான் அப்படியே விட்டுட்டேன். சரி ரைட்டு, இதுக்கப்புறம் நம்மள எனி கெட்டுனா திரும்ப வராது, ஒருவேளை கெட்டுனா திரும்ப வந்திருக்கும் தெரியல. ஏன்னா அவனுங்க வந்து ஸ்கேமர்ஸ், நம்ம கொஞ்சம் ஆசையை காட்டி திரும்ப அந்த பணத்தை 210க்கு என்னை பத்தி எதுவுமே தெரியாம 210 கொடுத்தா அவனுங்க அந்த 1000 ரூபாய் நான் கொடுத்தப்புறம் 1500 ரூபாய் திருப்பி கொடுத்துட்டு மறுபடியும் நான் அதே நம்பிக்கையில 3000 ரூபாய் கட்டுவேன்ல, ஒருவேளை அப்படி கூட Scam பண்ணலாம்னு நினைச்சிருக்கலாம். அதை பத்தி எனக்கு தெரியல. நான் ஆனா அதோட ஸ்டாப் ஆகிட்டேன். அந்த 210 வாட்டி நான் ஸ்டாப் ஆகிட்டேன். ஆனா நிறைய பேர் இப்படிதான் ஏமாறுறீங்க. நம்மளை பத்தின எந்த ஒரு டீட்டெயில்ஸுமே அவன் தெரியாம 210 ரூபா நம்மளை நம்பி உடனே போட்டு விட்டோன்னே நம்ம என்ன பண்ணிடுறோம், நம்மளுக்கு உடனே 210 ரூபா கொடுத்துட்றான், அப்ப இவன் வந்து உண்மையாதான் இருக்கான், இவனை வந்து நம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க என்ன பண்ணிடுறீங்கன்னா தைரியமா அடுத்தடுத்த டாஸ்க்ல ஜாயின் பண்ணி பணத்தை கேட்டுறீங்க. அவன் மொத்தமா லம்பா ஒரு ரூபாய் அடிச்சுட்டு போயிடறான். இந்த வீடியோ இப்ப நான் எனக்கு நடந்த Scam வந்து பாத்தீங்கன்னா 24ஆம் தேதி. இதை நான் ஏன் இப்ப பதிவு பண்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேற்று பாலிமர் டிவில ஒரு நியூஸ் பார்த்தேன். இந்த மாதிரி தான் Telegram ரிவ்யூ Part time ஜாப்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு கிட்ட கிட்டத்தட்ட 13 லட்சம் ரூபாய் Scam பண்ணிருக்கானுங்களாம். அந்த பொண்ணு நேற்று கோவை மாவட்டத்துல நினைக்கிறேன், அந்த பொண்ணு வந்து கமிஷனர் ஆஃபீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்த மாதிரி ஒரு வீடியோ வந்து நான் பார்த்தேன். சோ அதனாலதான் இந்த மாதிரி தான் ஸ்கேமர்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. முதல்ல உங்களுக்கு நம்பிக்கையை கொடுப்பாங்க. எப்படி சொல்றது, ஒருத்தரை வந்து ஏமாத்தணும்னா ஒரு படத்துல சொல்லுவாங்க பாத்தீங்களா, சதுரங்க வேட்டை. ஒருத்தனை ஏமாத்தணும்னா முதல்ல வந்து நம்ம அவனோட ஆசையை தூண்டுறோம். அதே மாதிரிதான் இவனுங்க ஃபர்ஸ்ட் நமக்கு அவனோட பணத்தை தந்து நம்ம ஆசையை தூண்டுவானுங்க. நம்ம ஆஹா இவன் பணம் தர்றான், அப்ப இவன் நல்லவன் தான் அப்படின்ட்டு நம்பி நம்ம நம்மளோட பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுவோம். ஆனா அவன் மொத்தமா கொண்டு போயிருவான் அப்படிங்கறத இந்த வீடியோ மூலமா நான் சொல்ல வந்தேன். சோ எனக்கு இதுல ஒரு மகிழ்ச்சி என்னன்னா, என்கிட்ட Scam பண்ண வந்தவங்கிட்டே நான் Scam பண்ணி பணம் சம்பாதிச்சிட்டேன் அப்படிங்கறதும் ஒரு சந்தோஷம் தான். ஆனா எனக்கு இன்னும் அந்த ஐடியில இருந்து ஒரு நம்பர்ல இருந்து கால் வந்துகிட்டே இருக்கு. ஆனா இது என்ன மாதிரி நம்பர்னே தெரியல. +1 2 3 அந்த மாதிரி தான் போன் நம்பர்ஸ் எல்லாம் வருது. இவனுங்க எப்படி இதெல்லாம் பண்றானுங்க அப்படின்னு தெரியல. ஹிந்தி யார் இங்கிலீஷ்ல தான் பேச சொல்றாங்க. நானும் இங்கிலீஷ்ல பேசி ஒரு 3-5 நாளா 4-5 நாளாவே சமாளிச்சுக்கிட்டு இருக்கேன். நான் மணி ரெடி பண்ணிட்டு இருக்கேன், மணி ரெடி பண்ணிட்டு இருக்கேன், இன்னும் என்கிட்ட மணி இல்ல அப்படின்ட்டு. அவங்க இல்ல உங்கள்ட்ட இருக்கிற அமௌண்ட்டை போடுங்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் டெபாசிட் அமௌண்ட் வந்து 1000 ரூபாய் கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ உங்க அக்கௌண்ட்ல எவ்வளவு இருக்கோ அந்த அமௌண்ட்டை நீங்க கட்டினா போதுங்கிற லெவலுக்கு வந்துட்டானுங்க. ஏன்னா அவன் என்கிட்ட 210 கொடுத்துட்டான்ல, அதை வாங்கணும் அப்படிங்கிற லெவலுக்கு வந்துட்டான். சோ இதை ஒரு இன்ஃபர்மேஷன் வீடியோவா நீங்க வச்சுக்கோங்க.
கண்டிப்பா இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பார்ட் டைம் ஜாப் அப்படின்னு மெசேஜ் இருந்துச்சுன்னா நீங்க அதுக்கு ஃபர்ஸ்ட் டைம் பணம் கொடுப்பான், அதை வாங்கிட்டு சத்தம் காட்டாம உட்காந்துக்கோங்க. நீங்க பணம் கொடுக்காதீங்க. யார் பணம் தந்தாலும் வாங்கிக்கோங்க. ஸ்கேமர்ஸ்ல இருந்து பணம் வாங்குறதுல தப்பே இல்லை. ஏன்னா அவன் ஒன்னும் உழைச்சி சம்பாதிச்சிருக்க மாட்டான். எவனையோ Scam பண்ணி தான் உழைச்சி இங்க எவனையோ Scam பண்ணி சம்பாதிச்ச பணத்தை தான் என்கிட்ட கொண்டு தந்திருப்பான் Scam பண்றதுக்காக. சோ அந்த பணத்தை நான் வச்சுக்கிட்டேன். இன்னும் அவனுக்கு நான் திருப்பி கொடுக்க போறதும் இல்லை, அவனுக்கு நான் எந்த பணமும் கொடுக்க போறதும் இல்லை. அவன் என்னதான் பண்றானோ பாத்துக்கலாம். சோ நீங்களும் கொஞ்சம் கவனமா இருங்க. உங்ககிட்ட இந்த இன்ஃபர்மேஷன் வீடியோவை ஷேர் பண்ணணும் அப்படின்ட்டு ஆசைப்பட்டேன். So thank you. Next வீடியோல மீட் பண்ணலாம். அது வரைக்கும் நான் உங்க ராஜேஷ். பாய் பாய்.